கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் 1 நாளாகமம் 22ஆம் அதிகாரம் 16வது வசனம். பொன்னுக்கும் வெள்ளிக்கும் வெண்கலத்திற்கும் இரும்புக்கும் கணக்கில்லை. நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு இருப்பாராக என்றான். தாவீது மூலமாக பரிசுத்த ஆவியானவர் சாலமோனுக்கு சொல்லுகிற வார்த்தை, நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு இருப்பார். தன்னுடைய மகனுக்கு பரிசுத்த ஆவியானவருடைய ஏவுதலின் மூலமாக தாவீது ராஜா சொல்லுகிறார், நீ எழும்பி காரியத்தை நடப்பி. இன்றைக்கு ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கெல்லாம் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் எழும்பி காரியத்தை நடப்பியுங்கள், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். இதுவரைக்கும் எத்தனையோ முறை காரியங்களை செய்து பார்த்து செய்து பார்த்து நீங்க தோற்று போயிருக்கலாம். எத்தனையோ முறை நீங்க முயற்சி செய்து கடைசியில தோல்வியையே நீங்க சந்தித்திருக்கலாம். அதனால உங்களுடைய இருதயத்துல ஒரு சோர்வு காணப்படலாம். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க எழும்பி காரியத்தை நடப்பியுங்கள். காரியத்தை நடப்பீங்க. இதுவரைக்கும் நீங்க எதெதெல்லாம் தோற்று போனீங்களோ அந்த காரியத்திலெல்லாம் நீங்க ஜெயம் பெற போறீங்க. இனி நீங்க சோர்ந்து உட்காராதுங்க. ஆண்டவர் சொல்றார், நீங்க எழும்பி காரியத்தை நடப்பீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். இதுவரைக்கும் நீங்க தோற்று போனதற்கு காரணம் கர்த்தர் உங்க கூட இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் உங்க கூட இருக்கிறேன், நீங்க போங்க. என்ன காரியத்தை இதுவரைக்கும் நீங்க செஞ்சு பார்த்து தோல்வியில அது முடிஞ்சதோ அந்த காரியத்தை மறுபடியும் நீங்க ஜெபித்து விட்டு கர்த்தருடைய துணையோடு கூட நீங்க செய்யுங்க, உங்க காரியங்கள் வாய்க்கும்னு கர்த்தர் சொல்றார். பாருங்க, கானாவூர் கல்யாண வீட்டுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்க இருந்தார். அங்க இருந்தபடியினால அந்த திருமண வீட்டாருக்கு திராட்சரசம் குறைவுபட்ட பொழுது அந்த குறைவை ஆண்டவர் நிறைவாய் மாற்றினார். இயேசு கிறிஸ்து அங்க இருந்ததுனாலதான் ஒரு அற்புதம் நடந்தது. இல்லை அப்படின்னா தண்ணீர் திராட்சரசமாய் மாறி இருக்காது. அந்த இடத்துல அந்த திருமண வீட்டார் பெரிய அவமானத்தை சந்திச்சிருப்பாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அங்க இருந்தபடினால எல்லாரும் வந்து வாழ்த்துறாங்க. எல்லாரும் முன்னாடி நல்ல ரசத்தை கொடுப்பாங்க. ஆனா நீர் முன்னாடி கொடுத்ததை விட கடைசியில கொடுக்கிற ரசம் நல்ல ருசி உள்ளதா இருந்தது அப்படின்னு வாழ்த்திட்டு போறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கர்த்தர் அங்க இருந்தார், இயேசு அங்க இருந்தார். அதனால அங்க ஒரு ஜெயம் உண்டானது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், நீங்க எழும்பி காரியத்தை நடப்பீங்க, நீங்க எழும்பி காரியத்தை நடப்பீங்க, நான் உங்க கூட இருக்கிறேன், நான் உங்க கூட இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்றார். கர்த்தர் கூட இருந்தார் அப்படின்னா எல்லாமே ஜெயமாய் மாறும். குறைவு ஏற்பட்டா கூட உடனே ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா ஒரு அற்புதத்தை செய்து அதை நிறைவாய் மாற்றி விடுவார். கானாவின் கல்யாண வீட்டுல போய் சொல்றாங்க, ஆண்டவரே ஒரு குறைவு ஏற்பட்டுடுச்சுது. உடனே ஆண்டவர் தண்ணீரை ரசமாய் மாற்றி எல்லாரும் கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்றார். பாருங்க, அற்புதம் உடனே நடந்தது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், நான் உங்க கூட இருக்கிறேன், ஆகையினால நீங்க இனி தோற்று போவது இல்லை. நீங்க என்னென்ன காரியத்தெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதில் எல்லாவற்றிலையும் நான் உங்களுக்கு ஜெயத்தை தருவேன், வெற்றியை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையினால உங்களுக்கு துணையா கர்த்தர் இருக்கிறார். அதனால நீங்க கலங்காதுங்க, சோர்ந்து போகாதுங்க. நீங்க ஜெயிக்க பிறந்தவர்கள். நான் இயேசுவின் பிள்ளை, தோற்று போயிட்டேன் அப்படின்னு யாருமே சொல்ல இதுவரைக்கும் நான் கேட்கல. ஏன்னா நம்மளை ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் நம்ம கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். மரண பரியந்தம் நம்ம கூட இருப்பேன்னு வாக்கு பண்ணியிருக்கிறார். உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்ம கூட இருப்பேன்னு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகையினால தைரியமா காரியத்தை நடப்பீங்க. நீங்க எழும்புங்க, சோர்ந்து போய் உட்காராதுங்க. எழும்பி காரியங்களை செய்யுங்க. தோற்று போன காரியத்திலெல்லாம் மறுபடியும் நீங்க முயற்சி பண்ணுங்க. இனி உங்க வாழ்க்கையில, குடும்பத்துல நீங்க எதை செஞ்சாலும் சரி, அதுல வெற்றி தான். காரணம், உங்க கூட கர்த்தர் இருப்பேன்னு சொல்றார். கர்த்தர் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னா நாம அவர் கூட இருக்கணும். ஜெபம் பண்ணணும், வேத வசனத்தை வாசிக்கணும், ஆலயத்திற்கு போகணும், ஊழிய காரியங்களுக்கு போகணும். இப்படி நம்ம இந்த காரியத்தெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அவர் நம்ம கூட எப்பவுமே இருப்பார். நாம இதெல்லாம் செய்யாம ஆண்டவரை என் கூட இருங்க அப்படின்னா அவர் இருக்க மாட்டார். நாம் அவரோடு கூட இருந்தா அவர் நம்ம கூட இருப்பார் அப்படின்னு தான் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினால அவரோடு கூட இருப்பதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். எப்பவும் வேத வசனம், எப்பவும் ஜெபம், எப்பவும் பாட்டு, இந்த காரியத்திலேயே நம்ம மூழ்கி இருப்போம் அப்படின்னா கர்த்தர் நம்ம கூட இருப்பார். அப்போ நம்ம எதை செய்தாலும் சரி ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். ஆகையினால நீங்க சோர்ந்து போகாதுங்க, பயப்படாதுங்க, கலங்காதுங்க. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். ஆகையினால காரியத்தை எழும்பி நடப்பீங்க. இனி நீங்க தோற்று போவதில்லை, நீங்க இனி வெட்கப்பட்டு போவதில்லை. எந்த இடத்துல நீங்க வெட்கப்பட்டு நின்னீங்க, எந்த இடத்துல தலை குனிஞ்சு நின்னீங்க, எந்த இடத்துல எல்லாத்தையும் இழந்து நின்னீங்க, எல்லாத்தையுமே ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப தருவார். இனி உங்க வாழ்க்கையில தோல்வி என்பது, இனி உங்க வாழ்க்கையில அவமானம் என்பது, இனி உங்க வாழ்க்கையில நஷ்டம் என்பது கிடையாது. எல்லாமே ஜெயம். காரியத்தை எழும்பி நடப்பீங்க. நான் உங்களோடு கூட இருக்கிறேன் அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாள்ல எங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி. காரியத்தை நடப்பீங்கன்னு சொல்லிட்டீங்க, எங்க கூட இருப்பேன்னு சொல்லிட்டீங்க. நன்றி அப்பா. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருந்து செய்கிற எல்லா காரியத்துல ஆண்டவர் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்கப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி. தோற்று போன நம்முடைய பிள்ளைகளுக்கு இனி காரியங்களை ஜெயமாய் மாற்றி கொடுங்கப்பா, ஜெயமாய் மாற்றி கொடுங்க. எத்தனை முறை தோற்று போயிட்டாங்க, இனி உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தோல்வி வரக்கூடாது, ஆசீர்வாதம் வரணும், ஜெயம் வரணும்ப்பா. நீங்க அப்படிப்பட்ட காரியங்களை ஒவ்வொருடைய வாழ்க்கையில செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீ செய்ய போகிறதற்காக நன்றி, நன்றி. இழந்தது எல்லாத்தையும் உங்க பிள்ளைகளுக்கு திரும்ப கொடுத்து மேன்மைப்படுத்தும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.